ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome நலமாவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதிகமாக நம்ம கை காலில் வேர்க்கிறதுக்கு காரணங்கள் என்ன, அதற்கான தீர்வுமுறைகள் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் அதிகமாக வேர்த்து கொட்டும். இது உடல்ல அதிகமாக வேர்த்து கொட்டுறதை விட கை காலில் அவங்களுக்கு ஈரப்பதமாகவே எப்பயுமே இருக்கும். யாருக்காவது கை கொடுக்கணும்னா கூட அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்க கை எப்பவுமே ஈரப்பதமாவே இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸ் போட்டாலும் இது மாதிரி ஈரப்பதமா இருக்கிறதுனால அவங்களோட ஷூஸ் எல்லாமே வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அதிகமான வேர்வை வர்றதுக்கு காரணங்கள்லாம் என்ன, அதுக்கான தீர்வுமுறை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களோட அதிகமா வேர்க்கிறதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிக அளவு மன அழுத்தம் இருந்தாலோ இல்லை பதற்றமோ பயமோ இந்த காரணங்கள் கூட உங்களால அதிகமா இந்த வேர்க்கிறதுக்கு காரணமா இருக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அட்ரினலின் சுரபி கூட காரணமாக இருக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிசிஓடி, அதுக்கப்புறமேட்டு வந்து தைராய்டு பிரச்சனை இருந்தா கூட உங்களுக்கு இந்த மாதிரி அதிகமான வேர்வைகள்லாம் வெளியேறுங்க. இதற்கான தீர்வுகள்லாம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா சிறிதளவு தண்ணீர்ல நீங்க பேக்கிங் சோடாவை லைட்டா கொஞ்சமா கலந்து நீங்க வந்து அதுல வந்து 30 நிமிடம் உங்க கை கால்களை நீங்க வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான இந்த வேர்வை கையிலயும் அந்த கால்லையும் வெளியேறாம இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் டீ, நீங்க பாத்தீங்கன்னா கிரீன் டீல அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைந்திருக்கிறதுனால இந்த வேர்வையை வந்து அதிகமா வருவதை இது வந்து பாக்டீரியாக்கள்லாம் வந்து வளர விடாம தடுக்குது. அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த வேர்வை வெளிவரும் துளைகள்லாம் மூடி அந்த வந்து வேர்வை அதிகமா வெளியேறாமையும் இந்த கிரீன் டீ தடுக்கிறதுனால நீங்க டெய்லியும் இந்த மாதிரி கிரீன் டீயை நீங்க குடிச்சிட்டு வரலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த கிரீன் டீ பேக்கப் கூட நீங்க வந்து கை காலில் நீங்க தடவிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியா அழிக்கக்கூடிய சிறப்பெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் அதிகமா இருக்கிறதுனால நீங்க வந்து தேங்காய் எண்ணெயை கை காலில் நீங்க தடவிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தக்காளியை நீங்க தடவி நீங்க வந்து மசாஜ் செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த காட்டன் துணினால தொடச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது அதிகப்படியான வேர்வைகள்லாம் வெளியேறாம இருக்கும். அதே சமயம் தண்ணீரை தண்ணீரால தான் நாம வந்து தடுக்க முடியும். அதனால நீங்க வந்து தண்ணீர் அதிகமா பருகிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி அதிகப்படியான வேர்வைகள்லாம் வெளியேறாம இந்த கை பாதங்கள்லாம் கை கால்களை அதே மாதிரி கை பாதங்கள் எல்லாம் உங்களுக்கு வராம இருக்கும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.